மீண்டும் அதிமுகவில் சசிகலா டிடிவி தினகரன் அவர்களை இணைப்பதற்கான பிளானில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்குலத்தோர் வாக்குகள் என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ அதிமுக தென் மாவட்டங்களில் சம பலமாக இருப்பதற்கான மிக முக்கியமான காரணமே முக்குலத்தோர் வாக்குகள். என்னதான் வந்து அதிமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்தித்திருந்தாலுமே, 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுக மிகப்பெரிய தோல்வி வந்து சந்தித்திருந்தாலுமே தென் மாவட்டங்களில் வந்து அதிமுகவை அடிச்சுக்க முடியவில்லை. என்னதான் வந்து திமுக வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தென் மாவட்டங்களுக்கு முக்கியமாக கொங்கு மண்டலத்தை வந்து சுத்தமாக வந்து அதிமுகவை டச் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். தொடர் தோல்வி வந்து திமுகவுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஸோ அதிமுக இந்த அளவுக்கு பலமாக இருப்பதற்கான மிக முக்கியமான காரணமே வந்து முக்குலத்தோர் வாக்குகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விழுந்துவிடும். எடப்பாடிக்கு விழுறது அப்படின்னு சொல்றதை விட அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் பல மடங்கு வந்து வந்துவிடும். ஸோ இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து பயங்கரமான, அது வந்து ஒரு நெகட்டிவான கூட்டணி ஆனாலுமே வந்து ஒரு சூப்பரான சதவீதம் வந்து வாக்குகள் வந்து வாங்குது. அதுக்கும் காரணம் வந்து முக்குலத்தோர் வாக்குகள். ஸோ வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி தனித்தனியாக வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. அப்போ வந்து பிஜேபியும் வந்து தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய வாக்கு வந்து வாங்கியது. அதுக்கான காரணம் வந்து முக்குலத்தோர் வாக்குகள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிஜேபியோட வந்து இருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் இந்த முக்குலத்தோர் வாக்குகளை பெரிய சிக்கல் வந்து இருந்தது. இந்த முக்குலத்தோர் வாக்குகள் யாருக்காக வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம். ஸோ ஓ பன்னீர்செல்வம் முக்குலத்தோர் கம்யூனிட்டியை சேர்ந்ததால் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் பல மடங்கு வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு நிலைத்து நின்றது. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே போயிட்டாங்க. திமுக கூட்டணியில் இணைய போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதிமுக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே போனதால் முக்குலத்தோர் வாக்குகள் கம்ப்ளீட்டாக வந்து அதிமுகவுக்கு குறைந்திருக்கு. ஸோ அதிமுக என்னதான் வந்து தோல்வி வந்து சந்தித்து கொண்டு இருந்தாலுமே தென் மாவட்டங்களில் சம பலமாக வந்து இருந்தது. இப்போ வந்து தென் மாவட்டங்களும் வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, முக்குலத்தோர் வாக்குகள் சுத்தமாக இல்லாததால். இதனால என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரிஸ்க் எடுக்க போறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மீது இப்போ ஒரு பெரிய ப்ரெஷரே வந்து விழுந்து கொண்டு இருக்கு. இப்படியே வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியிலே நம்ம வந்து தேர்தலை வந்து சந்தித்தால் 2026 நம்மளால் எதிர்கட்சியாக கூட மீண்டும் வந்து வர முடியாது. அப்படி எதிர்கட்சியாக கூட மீண்டும் வரலன்னா அவ்வளோதான், அதிமுக அப்படியே அழிந்து விடும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மூத்த நிர்வாகிகள் பல பேர் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மூத்த நிர்வாகிகள் பல பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்வது என்னன்னா, சசிகலா டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரும் அதிமுகவுக்கு வந்தால் முக்குலத்தோர் வாக்குகள் முழு வாக்குகளும் நமக்கு வந்து வந்துவிடும். ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம கூட்டணிக்கு வந்து வர வேண்டும். உங்கள் ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களை வந்து கூட்டணிக்கு வந்து அழைங்க அப்படிங்கிற விஷயத்த மூத்த நிர்வாகிகள் பல பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி மீது ப்ரெஷர் வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். கடைசி நிமிஷத்தில் அதிமுக பிஜேபி கூட்டணியில் சசிகலா அதுக்கப்புறமா டிடிவி தினகரன் அவர்களை இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அப்போதான் வந்து அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் முழு வாக்குகள் வந்து வரும். ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ரிஸ்கை எடுத்தால் மட்டுமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து சந்திக்க முடியும். ஒருவேளை இந்த ஒரு ரிஸ்க்கை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கலைன்னா கண்டிப்பாக வந்து இது எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய சிக்கலாக வந்து மாறிவிடும். கண்டிப்பாக வந்து இதை வந்து டீல் பண்ணவே முடியாது. ஸோ அதிமுக இதை எப்படி டீல் பண்ண போகிறது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டுமே சசிகலா டிடிவி தினகரன் அவர்களை கூட்டணியில் வந்து இணைத்துக் கொள்வார்களா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மீண்டும் அதிமுகவில் சசிகலா டிடிவி தினகரன் அவர்களை இணைப்பதற்கான பிளான்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்குகள் என்ன நடந்திருக்கு டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ அதிமுக தென் மாவட்டங்களில் சம பலமாக இருப்பதற்கான மிக முக்கியமான காரணமே முக்குலத்தோர் வாக்குகள். என்னதான் வந்து அதிமுக 2021 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்தித்து இருந்தாலுமே 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுக மிகப்பெரிய தோல்வி வந்து சந்தித்திருந்தாலுமே தென் மாவட்டங்களில் வந்து அதிமுகவை அடிச்சுக்க முடியவில்லை. என்னதான் வந்து திமுக வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தென் மாவட்டங்களுக்கு முக்கியமாக கொங்கு மண்டலத்தை வந்து சுத்தமாக வந்து அதிமுகவை டச் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். தொடர் தோல்வி வந்து திமுகவுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஸோ அதிமுக இந்த அளவுக்கு பலமாக இருப்பதற்கான மிக முக்கியமான காரணமே வந்து முக்குலத்தோர் வாக்குகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விழுந்துவிடும். எடப்பாடிக்கு விழுறது அப்படின்னு சொல்றதை விட அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் பல மடங்கு வந்து வந்துவிடும். ஸோ இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து பயங்கரமான, அது வந்து ஒரு நெகட்டிவான கூட்டணி ஆனாலுமே வந்து ஒரு சூப்பரான சதவீதம் வந்து வாக்குகளை வந்து வாங்குது. அதுக்கும் காரணம் வந்து முக்குலத்தோர் வாக்குகள். ஸோ வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி தனித்தனியாக வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. அப்போ வந்து பிஜேபியும் வந்து தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய வாக்கு வந்து வாங்கியது. அதுக்கான காரணம் வந்து முக்குலத்தோர் வாக்குகள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிஜேபியோட வந்து இருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் இந்த முக்குலத்தோர் வாக்குகளை பெரிய சிக்கல் வந்து இருந்தது. இந்த முக்குலத்தோர் வாக்குகள் யாருக்காக வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம். ஸோ ஓ பன்னீர்செல்வம் முக்குலத்தோர் கம்யூனிட்டியை சேர்ந்ததால் வந்து முக்குலத்தோர் வாக்குகள் பல மடங்கு வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு நிலைத்து நின்றது. இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே போயிட்டாங்க. திமுக கூட்டணியில் இணைய போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதிமுக கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே போனதால் முக்குலத்தோர் வாக்குகள் கம்ப்ளீட்டாக வந்து அதிமுகவுக்கு குறைந்திருக்கு. ஸோ அதிமுக என்னதான் வந்து தோல்வி வந்து சந்தித்து கொண்டு இருந்தாலுமே தென் மாவட்டங்களில் சம பலமாக வந்து இருந்தது. இப்போ வந்து தென் மாவட்டங்களும் வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, முக்குலத்தோர் வாக்குகள் சுத்தமாக இல்லாததால். இதனால என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரிஸ்க் எடுக்க போகிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மீது இப்போ ஒரு பெரிய ப்ரெஷரே வந்து விழுந்து கொண்டு இருக்கு. இப்படியே வந்து பிஜேபி அதிமுக கூட்டணியிலே நம்ம வந்து தேர்தலை வந்து சந்தித்தால் 2026 நம்மளால் எதிர்கட்சியாக கூட மீண்டும் வந்து வர முடியாது. அப்படி எதிர்கட்சியாக கூட மீண்டும் வரலன்னா அவ்வளோதான், அதிமுக அப்படியே அழிந்து விடும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷரை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மூத்த நிர்வாகிகள் பல பேர் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மூத்த நிர்வாகிகள் பல பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்வது என்னன்னா, சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரும் அதிமுகவுக்கு வந்தால் முக்குலத்தோர் வாக்குகள் முழு வாக்குகளும் நமக்கு வந்து வந்துவிடும். ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம கூட்டணிக்கு வந்து வர வேண்டும், உங்கள் ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களை வந்து கூட்டணிக்கு வந்து அழைங்க அப்படிங்கிற விஷயத்த மூத்த நிர்வாகிகள் பல பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி மீது ப்ரெஷரை வந்து கொடுத்து கொண்டு வருகிறார்கள். கடைசி நிமிஷத்தில் அதிமுக பிஜேபி கூட்டணியில் சசிகலா அதுக்கப்புறமா டிடிவி தினகரன் அவர்களை இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அப்பதான் வந்து அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் முழு வாக்குகள் வந்து வரும். ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ரிஸ்கை எடுத்தால் மட்டுமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து சந்திக்க முடியும். ஒருவேளை இந்த ஒரு ரிஸ்கை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கலைன்னா கண்டிப்பாக வந்து இது எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய சிக்கலாக வந்து மாறிவிடும். கண்டிப்பாக வந்து இதை வந்து டீல் பண்ணவே முடியாது. ஸோ அதிமுக இதை எப்படி டீல் பண்ண போகிறது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டுமே சசிகலா, டிடிவி தினகரன் அவர்களை கூட்டணியில் வந்து இணைத்துக் கொள்வார்களா அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.